பெரியவா சரணம், நமஸ்காரம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்போம் காத்தால. இன்னைக்கு ஸ்ரீ ராமானுஜ அவதார சமயத்துல நடந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல நடந்த ஒரு சுவையான சம்பவம், ஒரு குட்டி கதை தான் சொல்லலான் இருக்கேன். ஸ்ரீ ராமானுஜர் பெரிய பெருமாளை ஒரு சமயம் பார்க்க போனார். அப்ப என்ன காரணமோ ஒரு துணியால போத்திட்டு படுத்திருந்தார் பெரிய பெருமாள், ரங்கநாத பெருமாள். இதை பார்த்த உடனே ராமானுஜருக்கு ஏதோ பெருமாளுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு, அசௌரியமா இருக்கு போல இருக்குன்னு தோன்றது மனசுல. அதாவது என்னன்னா, அது ஒரு அர்ச்சாவதாரம் தானே, கல் தானே அப்படின்னு நினைக்கிற நம்மள மாதிரி நினைக்கிறவாளுக்கு ராமானுஜர் நினைக்கிறது புரியாது, அவருடைய நிலைமை யாருக்கும் புரியாது. அதனால பெருமாளை பார்த்து ராமானுஜர் கேட்கிறார், ஏன் திருமேனி பாங்கு இல்லையோ அப்படின்னு கேட்டுடுறார் ராமானுஜர் பெருமாளை பார்த்து. ரங்கநாத பெருமாளோட அப்படியே நேரடியா பேசுவாராம் ராமானுஜர். பெரிய பெருமாள் பார்க்கிறார். பார்த்துட்டு பக்தரோட மனோபாவத்துக்கு ஏத்த மாதிரி ப பழகுவார் ரங்கநாத பெருமாள். அர்ச்சவதாரமாவே பேசினார். ஆமா, கொஞ்சம் சரியா இல்லை, ஏன் இப்படி ஆனது அப்படின்னு கேட்கிறார் ராமானுஜர். எனக்கு தயிர் சாதத்தோட நெல்லிக்காயை வச்சு நிவேதனம் பண்ணிட்டா, நாமும் பக்தன் கொடுப்பதால் சாப்பிட்டுட்டோம், இதனால கொஞ்சம் உடலுக்கு ஒத்துக்காம போயிடுத்து, ஜுரம் வந்துடுத்து அப்படின்னாராம் ரங்கநாத பெருமாள். தன்னோட பக்தனிடம் பக்தனின் மனோநிலைக்கு ஏற்றாற் போல லீலை செய்வார் பகவான். அதுவரை ஸ்ரீ ரங்கராஜ்யம் நடத்தும் பெரிய பெருமாளுக்கு தன்னுடைய ராஜ்யத்துல அரசு மருத்துவன் இல்லையாம். இதற்காக ஸ்ரீ ராமானுஜரின் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோன்ற சங்கல்பம் செய்தார் பெருமாள். பெருமாளோ அர்ச்சாவதாரத்தில் இருக்கிறார். ஸ்ரீ ராமானுஜர் பெருமாளுக்கு ஜொரம்னு கேட்ட உடனே அப்படியே கண்ணீர் கொட்டுறது அவர் கண்ணில். ராமானுஜர் பெருமாளை பார்த்து, ஒரு மாமிச சரீரமாக இருந்தால் ஒரு மருத்துவரை கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம், உங்களுடைய அப்ராகிருத திவ்ய சரீரத்துக்கு எந்த மருத்துவரை கொண்டு வந்து காட்டுவேன் அப்படின்னு கண்ணீர் விட்டாரா ராமானுஜர். நமக்கு தான் டாக்டர் இருக்கிறாரே என்றாராம் பெருமாள். அதை தேவரீர் தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு ராமானுஜர் பிரார்த்தனை பண்றார். நம் சன்னதியில் தன்வந்திரியை பிரதிஷ்டை செய்யும், அவர் என்னை அடிக்கடி பார்த்து கொள்வார் அப்படின்னு ரங்கநாத பெருமாள் சொன்னார். முதல் ரங்கநாத பெருமாளுக்கு எந்த பதார்த்தங்கள் தயார் பண்ணாலும் அந்த பதார்த்தங்கள் பெரிய பெருமாளுக்கு உகக்குமா அப்படின்னு தன்வந்திரி எதிரில் வச்சு அவரை அனுமதித்த பின் தான் பெருமாளுக்கு நிவேதனம் செய்வாளாம். பெருமாளும் தன்வந்திரி அனுமதித்த பதார்த்தங்களை மட்டும்தான் அன்று முதல் தொடுவாராம். அப்படி ஒரு பிராதானியம், முக்கியத்துவம் பெருமாள் தன்வந்திரிக்கு கொடுத்து விட்டார்.
தன்வந்திரியின் பெருமையை காட்ட, ஸ்ரீ ராமானுஜரின் பக்தி பாவத்தை காட்ட பெருமாள் செய்த ரசிக்கத்தக்க லீலை இது. இப்படி பெருமாளே தனக்கு மருத்துவன் என்று வைத்திருக்கும் தன்வந்திரியும் அவரேதான், அவரேதான் தன்வந்திரி. அதனாலதான் தன்வந்திரி ஸ்லோகத்தை சொன்னா நம்மளுடைய நோய் நொடி வியாதியெல்லாம் இருந்தா போகுங்கிறதுனால தான் தன்வந்திரி ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லுவோம். நம்ம எம்பெருமானார் திருவடிகளே சரணம் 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 ஸ்ரீரங்கா, திருவடி சரணம் ஸ்ரீரங்கா. இன்னைக்கு அந்த ரங்கநாதரை நினைச்சு ஒரு கதையை சொன்னதுக்கு நான் ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ராதே கிருஷ்ணா. நமஸ்காரம்.